வணக்கம். ஒரே குடும்பத்தில் ஒரு அப்பா அம்மா, மகன் மகள் அல்லது தம்பி தங்கை போன்ற ஒரு 6-7 பேர் இருந்தாங்கன்னா நிச்சயமாக ஒரு 4-5 ராசிகள் ஒரே வீட்டில் இருக்கும். அந்த ஒரே குடும்பத்தில் 5 ராசிகள் ஒன்றாக இருந்தால் என்ன, எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். மேசம் காலபுருஷ தத்துவத்தில் முதன்மை பெற்ற ராசி மேச ராசி. கடக ராசி 4ஆம் அதிபதி. அடுத்து 6 கூடியவன் கன்னி ராசி. அடுத்து மேசராசிக்கு 8 கூடியவன் விருச்சிக ராசி. 10 கூடியவன் மகர ராசி. அதாவது மேசராசி, கடகராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி. இந்த ராசியில் நிச்சயமாக பல பேர்கள் இல்லத்தில் அம்மா அப்பா பிள்ளைகள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. சகோதர சகோதரிகள் இருக்க வாய்ப்பு உண்டு. இந்த வார கிரக நிலைகள் மேசத்தில் குருவும் சூரியனும் இணைந்து உள்ளார்கள். 6ஆம் இடத்தில் அதாவது கன்னியா ராசியில் சந்திரனும் கேதுவும். கன்னி ராசி நேயர்கள் சிம்ம லக்னமாக இருந்து உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்தில் 2ஆம் இடத்தில் சந்திரனோடு கேது இருந்தால் தாய் மீது அதிகம் பாசம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஆனால் தாய் மீது அதிகம் பாசம் கொண்டு இருப்பீர்கள். ஆனால் அவர்கள் தாய் மூலம் உங்களுக்கு நன்மைகள் நடக்குமா என்றால், அதாவது அம்மா வந்து ரொம்ப அன்பாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு 4-5 பிள்ளைங்கன்னா, ஆனால் உங்களுக்கு அவர்கள் மூலம் அன்பு என்ற பாசம் கிடைக்குமே தவிர மற்ற ஒரு ஆதாயங்கள் கிடைக்காது. அவர்கள் காரணம் என்னவென்றால், சிம்ம லக்னத்திற்கு வெறிய ஸ்தானாதிபதி சந்திரன், 12 குடையவன் சந்திரன். சந்திரனோடு கேது இருந்தால் நிச்சயமாக அவர்கள் மூலம், அவர்கள் சொத்துக்கள் மூலம் எந்தவித ஆதாயங்கள் இருக்காது. ஆனால் பாச உணர்வுகள் அதிகமாக இருக்கும். பாச உணர்வுகள் அதிகமாக இருக்கும். மேச ராசிக்கும் கன்னியா ராசிக்கும் ஒரு நேயர் கேள்வி கேட்டிருந்தார்.
மேசராசிக்கும் கன்னியாராசிக்கும் ஒரு நேயர் கேள்வி கேட்டிருந்தார். அதாவது என்ன கேள்வினா, அக்கா தங்கச்சி, அக்கா தம்பி மேசராசி கன்னியாராசியாக இருந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு மூலம் நிம்மதி இருக்காதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா கன்னியா ராசிக்கும் மேசராசிக்காரர்களும் சகோதர சகோதரிகளாக இருந்தால், அண்ணன் தங்கச்சிகளாக அக்கா தங்கச்சிகளாக இருந்தால் பாச உணர்வு அதிகமாக, பாச வயப்படுவார்கள், அன்பு அதிகம் வைத்திருப்பார்கள். ஆனால் சுற்றி, அதாவது மேசராசிக்கு அதிபதி செவ்வாய், கன்னிராசிக்கு அட்டமாதிபதி. அந்த செவ்வாய் 2ஆம் வீட்டில், 7ஆம் வீட்டில், 11ஆம் இடத்தில், 9ஆம் இடத்தில் இருந்தால் ஒரு அக்காவுக்கு கஷ்டம்னா, தங்கச்சி கஷ்டம்னா, இல்லை அண்ணனுக்கு கஷ்டம்னா அந்த கூட பிறந்தவங்க மூலமாக நிறைய ஆதாயம் உண்டு. அதே செவ்வாய் விரயஸ்தானத்தில், 12ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில், கன்னிராசிக்கு லாபஸ்தானமான கடகராசியில் நீச்சம் பெற்று இருந்தால் சகோதர சகோதரிகள் மூலம் ஆதாயம் கிடைக்காது. சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னா இதில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, கூட இருக்கக்கூடிய மற்ற நீங்கள் விரும்பக்கூடியவர்கள், மதிக்கக்கூடியவர்கள் அல்லது உறவுகளாக கூட பிறந்த உறவுகளாக இருந்தால் உங்கள் இருவரையும் சேர்க்க விடாமல் ஏதோ ஒரு வார்த்தை பேசியிருப்பீங்க, யதார்த்தமாக பேசியிருப்பீங்க, அது எவ்வளோ பேசியிருப்பீங்க, அதெல்லாம் விட்டுடுவாங்க. அந்த குதர்க்கமான ஒரு வார்த்தையை எடுத்துக்கொண்டு அங்கே போய் சேர்த்து அதன் மூலமாக சிக்கலை உருவாக்கி விடுவார்கள். இதுதான் நடக்கும். மேசத்துக்கு கன்னிக்கும் மேக்சிமம் அட்டமாதிபதி என்பதால் ஆகாது. ஆனால் சகோதர சகோதரிகளாக இருந்தால் பாசம் உள்ளவர்களாக இருப்பார்கள். கடகராசிக்கும் மேசராசிக்கும் நிறைய நன்மைகள் நடக்கும். கடகராசிக்கும் மேசராசிக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் நடக்கும். அவர்கள் மூலம் ஒரு, அதாவது குடும்ப கணவன் மனைவியாக இருந்தால் நிறைய சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வார்கள். இவர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்தால் இவர்கள் இந்த இரு ராசிகள் மூலம் மற்றவர்களுக்கு உபயமாக இருப்பார்கள்.
உதவிகள் செய்வார்கள், சந்தோஷமாக இருப்பார்கள். கடகராசிக்கு மேசராசி செவ்வாய் யோகாதிபதி, அது நிறைய நன்மைகள் நடக்கும். ஆனால் நாங்கள் மேசராசி கடகராசி தான், ஆனால் எங்களுக்குள்ள சிக்கல் பிரச்சனைகள் இருக்கிறது என்றால் அதற்கு உங்கள் சுய ஜாதகம் அடிப்படையில் கிரகங்கள் எந்த ஸ்தானத்தில் அமர்ந்து என்ன திசை நடக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் அது நடக்கும். பொதுவாகவே கடகராசிக்கும் மேசராசிக்கும் நிறைய நிறைய அதாவது வந்து பார்ட்னராக இருந்தால் நிறைய லாபங்கள் வரும். மறுபடியும் மீண்டும் சொல்கிறேன், அவர்கள் ஜாதகம் சரியில்லை என்றால் அதனால தான் பாதிப்பு வருமே தவிர, இப்போ கடகராசி மேசராசி அப்பாவாக இருந்து அம்மாவாக இருந்து கடகராசி பிள்ளையாகவோ அல்லது மகளாகவோ இருந்தால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய இந்த குழந்தை பிறக்கும் பொழுது கடகராசியில் பிறக்கும் பொழுது நல்ல நேரத்தில் பிறந்திருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அது கெட்ட நேரத்தில் பிறந்திருக்கும் பொழுது அதே அந்த மேசராசியை சேர்ந்தவர்களுக்கு நல்ல திசை நடந்து கொண்டிருந்தால் குழந்தையை பிறந்த அந்த நேரம் தாய் தந்தையை பாதிக்காது. யோகமான திசை நடக்கும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு பாதிப்பு உண்டாகும், உடல்நலம் குறைவுகள், மருத்துவ செலவுகள் போன்றவை உருவாகும். மற்றபடி பெருசாக வந்து ஏன்னா ஒருவருடைய தசாநாதன் தான் ஒருத்தரை வந்து எவ்வளவு கஷ்டங்கள் எவ்வளவு வேதனை இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வந்துடுவாங்க. நல்ல வலுவான திசை நடந்தால், யோகமான திசை நடந்தால். ஒரு திசை நடக்கும் பொழுது சுபகிரகங்கள் பார்வை மிக மிக அவசியம் வேண்டும். சுபகிரகங்கள் கூட இருப்பதும் யோகத்தை கொடுக்கும். இப்போ இருக்கக்கூடிய கிரக சாரங்கள் பார்த்தீங்கன்னா சனியோடு செவ்வாய், கும்பத்தில் சனியோடு செவ்வாய் இணைந்து உள்ளார்கள். மீனத்தில் சுக்கிரன், ராகு, புதன் 3 கிரகங்கள் நீச்சபங்க ராஜயோகம் அந்த ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது. இதே விருச்சிக ராசியும் மேச ராசியுமாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் 6ஆம் அதிபதி 8 கூடிய அதிபதி அட்டமாதிபதி திருமணம் செய்யக்கூடாது என்பார்கள். இரு ராசிகளுக்கும் அதிபதி செவ்வாய், ஒரே ஆதிபத்தியம் தான், செவ்வாய் தான். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இதில் விதிவிலக்கா சந்தோஷமாக இருக்காங்கன்னா அவங்க மனசை வந்து பக்குவப்பட்டாங்கன்னா எந்த ராசியாக இருந்தாலும், அதாவது ஒரு பாட்டே இருக்குது, மனம் இருந்தால் மான்கள் கூட்டில் சிங்கம் வாழலாம் ஒரு பாட்டே இருக்குது. அதுபோல் அன்பு இவங்க பிடிச்சி போச்சு, ரொம்ப இவங்களை வந்து நம்ம இழக்கக்கூடாது, இவர்கள் நம் வாழ்வில் முக்கியமானவர்கள், இவர்கள் பொக்கிசம் அப்படி என்று நினைத்து எந்த ராசியாக இருந்தாலும் அவர்களிடம், அது நண்பராக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பிள்ளைகளாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டால் நன்மை அதிகம். அவங்க அதாவது அவங்க மேலே எந்த காரணத்து கொண்டும் அவங்களுக்கு வந்து வெறுப்பு வராது. விருச்சிக ராசிக்கும் மேச ராசிக்கும் பார்த்தீங்கன்னா நிறையா மாறுபாடுகள்லாம் மாறுபட்ட குணங்கள் இருக்கும். மேசராசி அதிகம் பாசத்தை காட்டுபவர்கள், அடுத்தவர்களிடம் படபடன்னு பேசிடுவாங்க, மனசுக்குள்ளே எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. நல்ல அவர்கள் இருக்கக்கூடிய தொழில் பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலையெல்லாம் அரசாங்க வேலை, அரசியல் சார்பாக அல்லது அடுத்தவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு தான் அவர்களுடைய வாழ்க்கை இருக்கும். அதே விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஒரு சாது மாதிரி இருப்பாங்க. ஒரு அதாவது ரொம்ப இலகிய மனதோடு தான் இருப்பாங்க. ஆனால் அவங்கள நீங்கள் அவங்களுக்கு பிடிக்கலைன்னா உங்களை வந்து அப்படியே தேள் போல கொட்டி வார்த்தையாலே சாவடிச்சிருவாங்க. இதுதான் நடக்கும். அடுத்து மகர ராசி. மகர ராசி மேசராசி வீட்டில் இருந்தால் மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். இப்போ மகர ராசி இது என்ன காரணம் என்று நான் இந்த பதிவு நான் போட்டிருக்கேன்னா, இந்த 5 ராசிகளும் தற்போது சனியால் குருவால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். மேசராசி ஜென்மகுரு, ஜென்மகுரு, ஜென்மகுரு வனவாசம் என்று சொல்வார்கள். நிறைய கடன்கள் இருக்கும். ஒரு சிலர்கள் நிறைய பணம் வச்சுட்டு நிம்மதி இல்லாமல் சண்டை போட்டுன்னு இருப்பாங்க. உறவுகள்கிட்டையும் சொத்து தகராறு, நிலத்தகராறு, அல்லது வந்து கணவன் மனைவிக்குள்ளோ கருத்து வேற்றுமை, அது போல் மேசராசிக்கு. சில பேர்கள் மருத்துவ செலவு, உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறைவு, அது போல் இருக்கும். சில பேர்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட ஒரு பெரிய கூட்டு குடும்பமாக இருந்தால் அந்த குடும்பத்தில் மற்ற உறவுகளால் பல பிரச்சனைகள் வரும். சில இடத்தில் தலையிடாமலேயே பேர் கெட்டு போகும். ஜென்மகுரு. இப்போ ஜென்மகுரு இன்னும் ஒரு 8 ஒரே வாரத்தில் மேசராசி நேயர்களின் வாழ்க்கை மாறப்போகிறது. பதவி உயர்வு கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், சம்பள உயர்வு ஏற்படும், நீங்கள் விரும்பிய இடமாற்றம் உண்டாகும். நீங்கள் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். வெளிநாடுகள் செல்ல வாய்ப்புகள் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், திருமண பாக்கியம் உண்டாகும், மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு மறுமண வாய்ப்பு உண்டாகும். வரக்கூடிய மே மாதம் மேலே ரொம்ப ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம். முடங்கிய தொழில், வியாபாரம் இதெல்லாம் நல்ல நிலைமைக்கு வரும். மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். கடகராசியை பொறுத்த மட்டில் இப்போ கடகராசி சனியால் பாதிச்சிருக்கு. அட்டமாதிபதி அஷ்டமத்தில் சனி.
யோகாதிபதி செவ்வாயும் சனியோடு சேர்ந்து உள்ளார்கள். நிறைய கோபம் அதிகம் வரும் கடகராசினர்களுக்கு. அரசியலில் மிகப்பெரிய ஆளுமையை கண்டிருக்கிறார்கள். நிர்வாக திறமை வாய்ந்தவர்கள், பேச்சு திறமை வாய்ந்தவர்கள். கோபத்தால் தான் சில கெட்ட பேர் வாங்கிப்பாங்க. கோபத்தை அடக்கிவிட்டால் அவர்களுக்கு நல்ல நல்ல ஒரு, அதாவது எந்த பாதிப்பும் இல்லாமல் குடும்பத்தில் நிம்மதியோடு வாழலாம். அவர்களுக்கு 11ஆம் இடத்தில் குரு பகவான் வருகிறார். மேசராசிக்கு 2ஆம் வீட்டில் குடும்பஸ்தானத்தில் குரு, வாக்குஸ்தானத்தில் குரு, குடும்பம் தனம் குடும்பம் வாக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் குரு மேசராசிக்கு. கடகராசிக்கு 11ஆம் இடத்தில், அதாவது 12 ஆண்டுகளுக்கு பிறகு லாபஸ்தானத்தில் குரு வருகிறார். அஷ்டம சனி ஒரு புறம் சில விபத்துகள், சில போலீஸ் ஸ்டேஷன், சில கடன்கள், கடன் தொல்லைகள், தண்டல் கட்டுறது, இல்லை பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துறது, அல்லது பணத்தை வாங்கிட்டு கொடுக்க முடியாத ஒரு சூழல், இது போன்ற சூழல்கள்லாம் கடகராசிக்கு இருக்கும். கணவன் மனைவிக்கு புதுசாக திருமணமானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்களுக்கு கருத்து வேற்றுமை, பிரியுறது, கொள்வது, அது மாதிரிலாம் இருக்கும். இப்போ இந்த குரு வந்து அதெல்லாம் சரி செய்யக்கூடிய இடத்தில் குரு வருகிறார். குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வீர்கள், வீட்டில் நிம்மதி. ஒரு மனிதனுக்கு பணம் இருக்கோ சாப்பாடு இருக்கோ அதெல்லாம் மூன்றாவது பட்சம். ஆனால் நிம்மதி இருக்கணும். அந்த நிம்மதி இப்போ கொடுப்பார் குரு பகவான். நீங்கள் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. கன்னிராசி பார்த்தீங்கன்னா எல்லா சுற்றி இருக்கவங்களோட எல்லார் மூலியமாகவும் பாதிப்பு, கூட பிறந்தவங்க மூலியமாக பாதிப்பு, கணவன் மனைவி அவர்கள் வாழ்க்கையிலும் பாதிப்பு, கடன் தொல்லைகள் அதிகம், தேவையில்லாமல் தப்பான ஒரு கெட்ட பேர் வாங்கிறது, பிரிஞ்சு இருக்கிறது, கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல, அவங்க ஒன்றும் சேர முடியாமல் வேலை வந்து அவங்க ரெண்டு இடத்துல போட்டுருந்ததுனால வாரத்துக்கு ஒரு நாள் தான் சந்தோஷமாக சந்திக்க, வாரத்தில் ஒரு முறை இல்லை 6 மாதத்துக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதெல்லாம் இப்போ இந்த குரு பெயர்ச்சி நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறது. கன்னியா ராசிக்கு கடன் சுமை குறைய வாய்ப்புகள் வரப்போகிறது. அந்த வாய்ப்புகளை சர்ச் பண்ணுங்க, தேடுங்க, நிச்சயமா வாய்ப்பு உண்டாகும். ஒரு மனிதனுக்கு நல்ல வாய்ப்புகள் நிறைய கிடைத்து விட்டால் அவர்களுக்கு வந்து ஜாதகமே பார்க்க தேவையில்லை. எந்த ராசி கூட இருந்தாலும் அவங்களுக்கு எல்லாமே நன்மை தான். ஆனால் நேரம் கெட்டு போயிருந்து தசாநாதன் வலிமை இழந்து தசை நடந்தால் அந்த அந்த கிரகம் எந்த தசை அடைக்கிறதோ அதற்குண்டான கிரகம் எந்த யார் சாரத்தில் அமர்ந்து தசை நடத்துகிறாரோ அதே சுகாதிபதி, யோகாதிபதி, லாபாதிபதி, தனாதிபதியுடன் சேர்ந்து அந்த சாரத்தில் இருந்து தசை நடந்தால் அவர்களுக்கு யோகம் உண்டாகும். ஆனால் அது இல்லை என்றால் நிறைய பாதிப்பு. இப்போ கன்னியராசி தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை மறக்க வேண்டும். புதிய வாழ்க்கையின் மீது அதிக கவனம் வேண்டும். அடுத்தவர்கள் பஞ்சாயத்தில் மூக்கை நுழைக்காதீர்கள் கன்னிராசினியர்கள்.
அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டமத்து சனி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் பாதிப்புகள் இருந்தால் நிச்சயம் இந்த வரக்கூடிய இன்னும் ஒரு வாரத்தில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள். நீங்கள் எதை செய்தாலும் தடை, எதை செய்தாலும் அது கெட்ட பெயர், எவ்வளவு கொடுத்தாலும் உங்கள்கிட்ட வாங்கிக்கிட்டு உங்களை பற்றி தப்பாக பேசிடுவாங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த நிலை மாறப்போகுது. அந்த நிலை உண்டாக நவ கிரகத்தில் உங்களுக்கு தனாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியும் குரு பகவான் தான். குருவின் பார்வை திருமணமாகாத திருமண வயதில் காத்திருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும், வேலை வாய்ப்பு உண்டாகும். ஒரு மனிதனுக்கு ஸ்பைனல் கார்டு முதுகெலும்பு வந்து பணம் தான். பணம் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையும் சாதிச்சிடலாம். அந்த பணம் வரவை உருவாக்கக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான் உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்தில் இருந்து கொண்டு நிறைய சுப காரியங்கள் நடத்தப் போகிறார். அடுத்து மகர ராசி ஏழரை சனியில் காயப்பட்டு அடிபட்டு ரொம்ப வேதனைகள், நிறைய பண விரயங்கள், நிறைய பேர்களுக்கு பணம் பாக்கி தரணும், பாக்கி வசூல் பண்ணுறவங்க வந்து நெருக்கடி தர்றாங்க. கணவன் மனைவி பிரச்சனையில், கணவன் மனைவி வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள், நிறைய இழுபறிகள், வரவேண்டிய பணம் வராமல் இருப்பது, என்னென்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் நீங்கள் வந்து குறையா நினைக்கிறீங்களோ அந்த குறைகள் எல்லாம் மாறுவதற்கு குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது பதியப் போகிறது. நிறைய நல்ல மாற்றங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள். அதாவது மகர ராசிக்கு பாக்கியஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை, லாபஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை, ராசியின் மீது குரு பார்வை. பணம் நிறைய கொட்ட போது மகர ராசிக்காரர்கள் பணமழையில் நனையலாம். பாதுகாப்பான வாழ்க்கையை தேடிக்கொள்ளுங்கள். இழந்தவை எல்லாவற்றையும் விட்டுவிடுங்கள். இனி என்ன என்னெல்லாம் பாதுகாப்பாக சேர்த்து கொள்ள முடியுமோ அதை சேர்த்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் வரும். இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் மகர ராசி நேயர்களுக்கு நிறைய பேருக்கு, அதாவது எல்லோருக்கும் இல்லை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும் இந்த பதிவு. அந்த கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனையை நீங்க எதுவுமே பேசாம அமைதியா விடுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்க மகர ராசிக்காரர்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். உங்களுடைய கணவன் அல்லது மனைவி கன்னிராசியோ கன்னிராசியோ மேச ராசியோ சிம்ம ராசியோ தனுசு ராசியோ எந்த ராசியாக இருந்தாலும், இப்போ வந்து சிம்ம ராசியாக இருந்தால் 7இல் சனி, குடும்ப வாழ்க்கை பிரியும், கவனமாக இருந்து கொள்ளுங்கள்.
லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். நேரம் கெட்டு போயிருந்தால் லட்சுமி நரசிம்மர் பாதத்தில் சரணடைந்து தீபம் ஏற்றி வழிபடுங்கள். யோகம் உண்டாகும், வாழ்க்கை நிம்மதி பெறும். இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் உருவாக குரு பகவான் அருள் புரியட்டும். திருச்செந்தூர் குரு பகவானை வழிபடுங்கள். முருகப்பெருமான் பாதத்தை சரணடையுங்கள், தோஷம் விலகும். ராகு கேது உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் இடத்தில் 7ஆம் இடத்தில் இருந்தால் ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், தோஷம் விலகும். எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாக அன்னை காளிகாம்பாள், தென்னாருடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சிவபெருமான், முருகப்பெருமான், விநாயகப் பெருமான் அருளால், மகாவிஷ்ணு பெருமான் அருளால், இயேசு பகவான் அருளால், அல்லாஹ் பகவான் அருளால் எல்லா மதத்தை சார்ந்த இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் எல்லா சந்தோஷமும் எல்லா ஐஸ்வர்யமும் நோய் குணமாக இந்த தெய்வங்கள் உங்களுக்கு அருள் புரியட்டும். வாழ்க வாழ்க. வணக்கம்.